கல்யாணமும் செய்யவில்லை, வேலையா கல்யாணம் செய்யவில்லை. அது கபடி வல்லவனை கல்யாணமும் செய்யவில்லை, வேலையா கல்யாணம் செய்யவில்லை. சற்று மச்சம் இல்லாமலே, மச்சம் இல்லாமலே கைகளை வைத்து அழைக்கிறாய் என்ன தொல்லை, வேலையா அழைக்கிறாய் என்ன தொல்லை. மின்னிய தமிழ் இல்லாத பெண்ணாடு விளம்பரம் பேச்சு, வேலையா விளம்பரம் பேச்சு. சும்மா வெள்ளத்த நமக, சும்மா வெள்ளத்த நமக துள்ளுகிற நெஞ்சில் வெக்கமங்கே போச்சு, வேலையா வெக்கமங்கே போச்சு. பாருங்க, நான் சிறுபிள்ளையா இருக்க முருகா, நீ வெக்கம் இல்லாம வந்து ஏன்கிட்ட விளையாடாத, உனக்கு கல்யாணம் ஆயிடுது, ஏன்கிட்ட சிறு பெண்ணிடம் வந்து விளையாடுறதுக்கு இல்லை சரியா வராது அப்படின்னு சொல்லி தாட்டிகள் காத்தலாமா நகர் தந்துமது கோனே, வேலையா தந்துமது கோனே. இந்த ஜாலத்தின் அலனை, இந்த ஜாலத்தின் அலனை தலை பிடித்தாலும் சம்மதிய நானே, வேலையா கிளம்பிய நானே. அத்தனை காலத்து புத்தி கொஞ்சம் என்பார் யாரும் போல மொழியே, வேலையா யாரும் போல மொழியே. என்னை அப்படியா என்னை பலகரம் செய்து அதிரவன் வழியே, வேலையா அதிரவன் வழியே. முருகா, என்னைய நீ ஏதாவது பலாத்காரம் சொன்னா பெண்களை விடாது, பாவம் பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப முடுக்கிறான். முடுக்கும் போது முருகப்பெருமான் சொல்றாரு, அன்பமிக்கே பெண்களின் தலையில் அதைய தோணுதடி, கலமா அதைய தோணுதடி. உன்னை யாக போலிட்டாலும், உன்னை யாக போலிட்டாலும் ஆற போறாதவன் ஆகவே தோணுதையா, வேலையோ ஆகவே தோணுதையா. என்னையா ஒரு வயதுக்கு வராத பெண்ணை நீ இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னும் நெருக்கிறான். என்ன சொல்ற? அக்கறை காலத்து புத்தி கொஞ்சம் என்றால் யாரும் போல மொழியே, வேலையா யாரும் போல மொழியே. நீர் என்னையா நீர் அப்படியே என்னை பலகரம் செய்துட்டால் நாட்டிரவன் வழியே, வேலையா அதிரவன் வழியே. நம்ம முன்னாமலை தாக்க பண்ணிக்கிட்டு நன்னமலர் பாதா, வேலையா நன்னமலர் பாதா. கொஞ்ச நாளைக்கு மேலரு, கொஞ்ச நாளைக்கு மேலரு நாகட்ட நூலில நாட்டில் இல்லாதாதா, வேலையா நாட்டில் இல்லாதாதா. அதுல பாருங்க, அந்த வள்ளிய மையான வச்சுதான் எந்த காலத்திலையுமே கவிராயர்கள் பாடிய பாடல்களை பாருங்க, தெய்வானைக்கு முதலிடமே இருக்காது. எந்த பாடலை படித்தாலும் வள்ளிக்கு தான் முதலிடம். நம்ம மனையை எப்படி செய்யறோம், மூத்த காலத்தை எப்படி இருந்துட்டு போறா, இளையவரையாக நல்லபடியாக செய்வோம் சொன்ன மாதிரி எந்த பாடல் எடுத்தாலும் சரி, எந்த இது எடுத்தாலும் வள்ளிக்கு தான் முதலிடம். ஆமா. புள்ளித்தலம பாகன் சக்தி புதல்வன் கனயோகன் சதி முதல்வனான கனயோகன் மலை போல தான் இரண்டு கோல 12 வாதன் வேதன் வயது சென்ற ஒரு வேதன் அண்ணாமலை கவிராஜன் மகிழ் நேசன் அண்ணாமலை கவிராஜன் மகிழ் நேசன் என்றும் வாழும் கழுகு மலை வாவி வண்ணங்கள் சொல்வேன் மாதே களி போதே என்றும் வாழும் கழுகு மலை வாவி வண்ணங்கள் சொல்வேன் மாதே களி போதே. வண்ண தாமரையை கண்டு வாயில் மதுர ராகம் பாடிக்கொண்டு வாயில் மதுர ராகம் பாடிக்கொண்டு மதி மயங்கி பேட்டியுடன் முயங்கியே கிடக்கும் வண்டு களை உண்டு. அத பாருங்க, கழுகுமலையில வாவி வனம்ங்கிறது பெரிய ஊரணி. அங்க மலர்கள் செடிகள் கொடிகள் நிறைய பூ மலர்கள் நிறைய பூத்துது. தாமரை மலர்ல வண்டுகள் போய் அந்த மகரத்தை உண்டு. அது என்ன செஞ்சா அதுக்கும் ஒரு போதை, நம்ம பிராந்தி அடிக்கும் போது ஒரு அரை கோட்டை அடிச்ச மாதிரி அப்படியே போதை ஏறினது முகாரி ராகம் பாடுவார். ஒரு இறக்கலை போட்டு அந்த கெட்ட வெட்ட அப்படி ஒரு தழு தழுக்கும். அதை தான் சொல்றாரு, வண்ண தாமரையை கண்டு வாயில் மதுர ராகம் பாடிக்கொண்டு வாயில் மதுர ராகம் பாடிக்கொண்டு மதி மயங்கி பேட்டியுடன் முயங்கியே கிடக்கும் வண்டுகளை உண்டு. அரோகரா. அந்தரத்து பெண்கள் கூடி அவர்கள் அன்பாகவே விளையாடி அவர்கள் அன்பாகவே விளையாடி அதனால் அனால் அடைகுருகி நன்னடை குறுகி அன்னும் பின்னும் செல்லும் அவர் நன்னால் அடைகுருகி நன்னடை குறுகி அன்னோ பின்னும் செல்லும். அது பாருங்க, நம்ம பூலோகத்துலதான் பெரிய புனிதமான தீர்த்தங்களா இருக்கு. வேற தேவர் சபையில ஒண்ணும் கிடையாது. தேவமாதர்கள் வந்து தேவேந்திரனுடைய தேவர் சபையில நடனமாடி விட்டு நம்ம பூலோகத்துல வந்து புனித நீராட என்று ஆசைப்பட்டார்கள். அவர் மருமகன் வந்து குளிக்க வராங்க. நம்ம கழுகாச்சலமூர்த்தியினுடைய ஊரணியில வந்து குளிக்க வராங்க. கழுத்தப்பத்துல குளிக்க போகும்போதுதான் அந்த காதலன் குளிச்சு பழைய விடிய முன்ன தேவசேவை போகணும். அப்ப போது நடந்து போறாங்க வெளியே. அப்பா விடிஞ்சிருச்சே, தேவேந்திரன் கொன்றுவான்னு நினைச்சு நடந்து போறாங்க. போகும்போது பாருங்க, அன்னப்பட்சிகள் பக்கத்துல இருந்திருக்கு.
அவளுக்கு நடந்து போற நடைய பார்த்து அண்ணன் நடையழகி அப்படின்னு சொல்லி பின்னால நடந்தே போச்சான். அதைத்தான் கலைப்பரசு கற்பனை அந்த நேரத்து பெண்கள் கூடி அவர்கள் அன்பாகவே விளையாடி, அவர்கள் அன்பாகவே விளையாடி பல நன்னடை நன்னடை குருகி அன்னம் கிள்ளம் செல்லும். வந்த மேகுள்ள எட்டும் திரை வருவிரால் எழுந்து மூட்டும், திணை வருவிரால் எழுந்து மூட்டும். ஒரு மடி சுரந்து கண்ட தனை நினைந்த கண்ட மட்டும் பாலை கொட்டும். அங்கேயும் பாருங்க, அந்த ஊரணியில இன்னைக்கும் பார்த்தா வெள்ளை வெள்ளை இருக்கும். நம்ம சங்கரன் கோயில் கோவதியம்மன் கோயில்ல நாகாசுரம் இருக்கிற மாதிரி அங்கேயும் ஒரு கல் தப்பம் இருக்கு. அங்க முன்காலத்துல வெறும் மண் தப்பமா தான் இருந்தது. அந்த தப்பத்துல மந்தை மாடுகள்லாம் போய் குளிக்க போயிருக்கு. குளிக்க போகும்போது அங்க பார்த்தா எப்படியும் குளத்துக்குள்ள இருந்தா மீன் தவளை எல்லாமே உயிர் வாழ் எல்லாம் இருக்கும். இந்த மாடுகள் குளம்புல பற்றும் சொல்லி அது பதறி முண்டி முடக்கி அடிச்சு போயிருக்கு. மடுகள்ல முத்தம் மாடுகளோட பால் அப்படியே தடாகது, பாலா சொரிஞ்சிட்டு பால் கடாம. அதுதான் நம்ம கழுகாசல மூர்த்திக்கு இப்ப பால் கடாத்துல தான் அவசியம் நடந்துட்டு இருக்கு. அதைத்தான் சொல்லி கவிப்பரசு வந்த மேதையுள்ள எட்டும் உள்ளார் அளந்து நான் முட்டும் தனி சுரந்து கண்டனை கனைந்து நின்ற கண்ட மட்டும் பாலை கொட்டும். அரோகரா.